சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுபத்தி ஒன்றாம் வசனம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனை மையமாக கொண்டு தேவனை சார்ந்து வாழ பழகிக் கொண்டவர்களும் தோல்விகளை காண நேரிடும் வேளைகள் உண்டு. ஆனால் அந்த தோல்விகளை தேவன் நன்மைக்கு ஏதுவாக மாற்றிவிடுகிறார். அவர்களின் தோல்விகளை கொண்டு அவர்களை குணத்திலும் பண்பிலும் நல்ல மனநிலையிலும் விசுவாசத்திலும் தாழ்மையிலும் தேவன் வெற்றி மிக்கவர்களாக்கி விடுகின்றார். எனவேதான் இந்த சங்கீதத்தை எழுதிய தேவ மனுஷன் நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனுடைய விளைவாக தேவனுடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்றார். ஆம், தெய்வ ஐக்கியத்திற்கு முதலிடம் தருகின்றவன் காணும் வெற்றிகள் மட்டுமல்ல, தோல்விகளும் அவனுக்கு நல்லதையே செய்கின்றது. ஆம், கசப்பான மருந்து உடலை சீர் செய்வது போல நம்முடைய தோல்விகளும் உபத்திரவங்களும் நம்மை சீர்படுத்தி சிறப்பாக வாழ வழிவகுக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.